37 ரூபா நாங்கள் விற்று முட்டை தெரியுமா? இந்த முட்டை எடுக்க போக 39 ரூபா முட்டை ஹோல்சேல்.
ஹோல்சேல் 39.
39 ரூபா சொல்றாங்க.
ஆனா 25 ரூபா 26 ரூபாய்க்கு வந்திருந்தது தானே முதல்ல. இப்போ ஒரு
ஓ, அப்ப நாங்க வித்தோம் 27 ரூபாய்க்கு.
அப்ப இன்றைக்கு எவ்வளவு வந்திருக்கு ஹோல்சேல் விலை?
இன்றைக்கு ஹோல்சேல் வந்து இன்றைக்கு 37 ரூபா.
37 ரூபா. என்ன காரணம் கூடுறதுக்கும் அந்த டைம் குறையறதுக்கும் காரணம் என்ன?
அது எப்படியோ தெரியும் எங்களுக்கு.
நீங்க எடுக்கிற இடத்துல வந்து என்ன
நாங்க ஒரு இடம் மட்டும் எடுக்கிறோம் இல்லையே, எங்க விலை குறையுதோ அங்கதான் எடுப்போம்.
சொன்னாங்க நேற்று
விலை கூடுது இறங்குது அப்படித்தான் சொல்றான்.
ஸ்டேபிளா இல்லை.
இல்ல, அதொன்னு சொல்றான். அவன் மிச்சம் பேச்சு தர மாட்டான் எங்களுக்கு. சாமான விலையை கேட்டாச்சு, எடுத்தாச்சும் வந்தாச்சு.
அது ஸ்டேபிள் விலை. அடுத்தது அந்த
அதெல்லாம் கேட்கறது
6/10/2024 இன்று நாங்கள் வந்து பார்த்துருந்தோம். வந்து முட்டையோட விலை வந்து அவசரமாக கூடிருக்குன்னு சொல்லலும், அவசரமாக கூடணுன்னு சொன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னுக்கெல்லாம் நாங்கள் போட்டிருந்தோம் வீடியோவில் வந்து. அதில் 27 ரூபாவான முட்டையோட விலை வந்து இன்றைக்கு வந்து 35, 36, 37 ரூபாவாக மாறி இருக்கின்றது. இதில் என்ன காரணம்னு சொன்னாங்க, அவங்கள வந்து வினவிய போது அவங்க சொன்னாங்க ஹோல்சேல் விலை வந்து ஆல்ரெடி கூடி தான் இருக்கின்றது, அதன் காரணமாக எங்களுக்கு வந்து வந்து இந்த ப்ரைஸுக்கு கொடுக்க இயலாது. ஆனாலும் கடந்த ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால் வந்து தன்னியற்சியாகவே அவர்கள் குறைத்திருந்தார்கள். சிலவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்களோட கமிஷனில் குறைஞ்சிருக்கலாம், இல்லாட்டி அவங்க ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என்று அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இப்போ கூடிருக்கின்றது, என்ன காரணமோ தெரியாது. ஆனால் ஒரு சின்ன தகவலோட வந்து UTV Lanka மூலம் உங்களை இணைந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். யூடியூப்.